நீ அழகா இருக்கலம்மா, அதான் உனக்கு முத்தம் கொடுத்துட்டே இருக்கேன் நான். நான் முத்தம் கொடுத்தா உனக்கு கோவமே பட மாட்டேங்குது, எதுக்கு நீனு? அபி ரொம்ப ரொம்ப அழகா இருக்கம்மா நீனு. வர வர உன் அழகு அப்படியே கூடிட்டே போகுது. சரி சரி சரி, ஏன் இப்போ கோவப்படுற? நான் என்ன சொல்ல வரேன்னு, நீ வர வர உன் அழகு அப்படி கூட்டிகிட்டே போதும்மா. எப்படிம்மா? ஆ நின்ன எப்படிம்மா சொல்லுமா, உன் ரகசியத்தை சொல்லுமா, ரகசியத்தை. ரொம்ப ரொம்ப அழகா இருக்கம்மா நீ போக போக. என்ன சொல்லுமா? சரி, என் சோல்டர் மலை இங்கே நில்லுங்க, இங்கிட்டு வா, இங்கே வா, இங்கே வா. சோல்டர் மலை யாருங்க? ஆ யார்? மெதுவா மெதுவா. ம் அபி சரி, திரும்பி அங்கே மேலே போடு, திரும்பி மேலே போ, மேலே போ. ஆ போ, மேலே ஏறுங்க, மேலே ஏறுமா. சரி மேலே ஏறு, பயப்படாத. மேலே ஏறுமா, மேலே ஏறு, மேலே ஏறு, பயப்படாத, ஏறு. மெதுவா மெதுவா மெதுவா. ஆ மெதுவா. ஆ சரிம்மா. ஆ இங்கே பாருங்க, ஏன்னா தலையை உள்ளே விட்ற? இங்கே பாரு, எனக்கு ஒரு முத்தம் மட்டும் கொடு, முத்தம் கொடுமா, ஒரு முத்தம் கொடுங்க. ஒரு முத்தம் கொடுல. ஏழு ஏழு, ஒரு முத்தம் கொடுல, முத்தம் கொடுங்கம்மா. ஆ நெத்தியில நெத்தியில எனக்கு கொத்துனா வலிக்கல எனக்கு.